ஈடில்லாத தெய்வத்தன்மை, தெய்வ வளம் பொருந்திருக்கக்கூடிய மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா தெய்வங்களுக்குமே ஆற்றலுங்கிறது நிரம்பி வழியும். எதுவாக இருந்தாலும் ரெட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே யார் ஒருத்தர் அதிகாலை நேரத்துல எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல நீராடி வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ நிச்சயம் அவங்க வாழ்வுல ஒரு வளமான மாற்றம் கிடைக்குங்கிறதா உண்மை. இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே தீபம் யார் வீட்டுல ஏற்றி வழிபாடு செய்யறாங்களோ, அதிகாலை நேரத்துல எழுந்து குளிக்கிறாங்களோ, புண்ணிய நதிகள்ல நீராடின பலனும் புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வந்த பலனும் கிடைக்குங்கிறதா உண்மை. இப்படி நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே வளமான வாழ்வு கிடைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. ராசியில அஷ்டமாதிபதி புதனுடைய சேர்க்கை, குருவோட பார்வை கூடவே இருக்கிறதால கூடவே சனி வக்கர நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நெருங்குறார். நல்ல மாற்றம் உங்களை தேடி வரப்போகுது. கடந்த சில வருஷமாவே அர்த்தாஷ்டம சனியால நீங்க பட்ட இன்னல்கள்ங்கிறது சொல்லி மாளாது. இனி எல்லாமே நல்ல முடிவுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில தொழில ஏற்பட்டிருந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கி இனி பூரண சுகம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தேக ஆரோக்கியம் உங்களுக்கு குணமடையக்கூடிய நேரம். விபத்து மாதிரியான விஷயங்கள்ல இருந்து கூட இந்த நேரங்களை நீங்க தப்பிக்க போறீங்க. தொழில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தடைப்பட்ட பணி எல்லாமே இனி உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். பூர்வீக சொத்து மாதிரியான சர்ச்சையா இருந்துட்டு அந்த விஷயம் எல்லாமே இனி நல்ல முடிவுக்கு வரப்போகுது. தடைப்பட்ட பணி மாற்றம், ஊதிய உயர்வு, இடமாற்றம்னு உங்க மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது குடிக்கொள்ள போகுதுன்னே சொல்லலாம். குடும்பத்தோட இனி பூர்வீகம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. திருமண முயற்சி சிறப்பா இருக்குது. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல் நிலையில இருக்கட்டும், குடும்ப நிலையில இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், இனி உங்களுக்கு தேற்றமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். குலதெய்வ அனுகிரகமும் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறதால இனி நீங்க எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க குலதெய்வ பிரார்த்தனை இருந்தா நிறைவேற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலனை உங்களால உணர முடியும்னு சொல்லலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கால சக்கரத்துல நீங்க எட்டாவது வீடு வந்து விருச்சிகம்னு சொல்லுவாங்க. எல்லா ரகசியமும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி. யார் ஒருத்தரால கடைசி வரைக்கும் ரகசியம் காப்பாற்ற முடியும்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை நம்ம தாராளமாக கை காட்டலாம். ஏன்னா ரகசியங்கிறத காப்பாற்றக்கூடியது இவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு விஷயம், எவ்வளவுதான் கஷ்டம் துன்பம் இவங்க பட்டாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே மனசுல இருக்கக்கூடிய வேதனையை முழுமையா வெளியே சொல்ல மாட்டாங்க. ரகசியமாக தான் எதுவாக இருந்தாலும் வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசியிலேயே அதிக சூட்சம் ஒளிந்திருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தெள்ள தெளிவாக எடுத்து செல்லக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை மறுபடியும் நீங்க கூட சொல்லிடுவீங்க. அதே சமயம் கோபங்கிறது அதிகமாக வரும். கோபம் வந்துட்டா என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசி மற்றவங்க மனசை காயப்படுத்தவும் செய்வீங்க. ஆனா தன்னோட தவறை உணர்ந்துட்டா மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டீங்கன்னு சொல்லலாம்.
சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை கண்டு வளர்றதால வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உங்களால ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம், பூமி இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சூது விளையாடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும். எல்லாமே சரியாவே அமையும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் வழி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய யோகம்தான். முன்னூறு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எப்போதுமே உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர் வழிபாடு செய்யறதும் மகான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல பலனை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். இனி தொடர்ந்து இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். கிரகநிலையை ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப உங்க ராசிநாதன் செவ்வாய் பாகிஸ்தானத்துல நீச்சம் பெற்று செஞ்சிருக்கிறார். அந்த நேரம் கூடவே குருவோட பரிபூர்ண பார்வை உங்க ராசியில பதியுது. செல்வ நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மனசுல பயமும் பதட்டமும் வேண்டியதில்லை. நல்ல மாற்றம் தேடி வரும்னு சொல்லலாம். செல்வாக்குங்கிறது சிறந்து வரப்போகுது. கல்யாணத்துக்காக ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னா கூட கைக்கூடி வரும். தொடர்ந்து தலைமை பொறுப்பு எல்லாமே உங்களுக்கு தானாவே தேடி வரப்போகுது. தொழில எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி வெற்றி நடை நீங்க போட போறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்ப சின்ன சின்னதா தொல்லை ஏற்படலாம். இருந்தாலும் நல்ல மாற்றம் தான். புகழ்ங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கூடி வரப்போகுது. ஏன்னா கிரகங்களோட சேர்க்கைங்கிறது அற்புதம். புத ஆதித்ய யோகம் கிடைச்சிருக்கிறதால கண்டிப்பா இந்த நேரம் புகழ்மிக்க மனிதரா மாற போறீங்க. புனித பயணங்கள் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரம் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்கரம் பெற்று தான் இருக்கிறார். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே ரெண்டு ஐந்து இடத்துக்கு அதிபதியான குரு பகவானா அமைஞ்சிருக்கிறார். அவர் வக்கரம் பெறுறது சுப விரயங்கிறது அதிகமா இருக்கும். வரவை காட்டிலுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆனா இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகளால இல்லமே களை கட்ட ஆரம்பிக்க போகுது. கட்டண வீடு இந்த நேரம் சிறப்படைய போகுது. அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய யோகம், ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே நீங்க சிறந்து விளங்க போறீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கடைசி நேரத்துல உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். அதனால மனசை தளர விடாதீங்க. வாழ்க்கைக்கு துணைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்பு அமையிறது, உங்களுக்குமே வேலை வாய்ப்பு அமையிறதுன்னு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குறைகளை தீர்க்க போறீங்க. அந்த நேரம் கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பிள்ளைகளாலேயோ உங்க பிள்ளைகளாலேயோ இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் இருக்குது. ஆனா பிள்ளைகள் மேல எப்போதுமே ஒரு பார்வை செலுத்துறது இந்த நேரம் அதிகம்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வெளியில தங்கி படிக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இனி வரக்கூடிய காலத்துல கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க இருக்கிறார்.
கொஞ்சம் தாயோட உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. பாக பிரிவினை மாதிரியான விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். பிரச்சனையாகவே இருந்துட்டு இருந்தா அண்ணன் தம்பி உறவுங்கிறது இனி சீராக போகுது. உறவுகள் பலப்படும்னே சொல்லலாம். தொழில் முயற்சியில நீங்க இப்ப ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. துணிவு தன்னம்பிக்கையும் தக்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். குலதெய்வ கோவிலுக்கு பிரார்த்தனை இருந்தா நிறைவேற்றி வர்றது உங்களுக்கு நல்லதை நடத்தி வைக்கணும்னு சொல்லலாம். கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே மகர ராசிக்கு சுக்கிர பகவான் போறார். உங்க ராசிக்கு சகாய ஸ்தானத்துல சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது குடும்ப பிரச்சனைங்கிறது இனி நீங்கும். பெருமைக்குரிய சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்புன்னு சொல்லலாம். வெளிநாட்டிலிருந்து கூட ஆதாயம் தரக்கூடிய தகவலை நீங்க பெற போறீங்க. பெண்களாலையும் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறது இந்த மாதிரி எண்ணம் எல்லாமே கூடி வரும். அதாவது வாகன யோகம் உங்களுக்கு இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். கடகராசி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்கரம் அடையிறது. உங்க ராசிநாதன் கூடவே வக்கரம் பெறுறது. இந்த நேரம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய அனுசரிப்புங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல நீங்க அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட கவனமா இருங்க. அதிக செலவு செய்யறீங்களேன்னு ஒரு கவலை ஒரு பக்கம் இருக்கும். அதே நேரம் சொத்து விஷயத்துல உங்களுக்கு லாபம் ஏற்படும்னு சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. இதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை உங்களுக்கு சிறப்பு பலன் கிடைக்கும். பணம் மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு இன் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க புகழுங்கிறது உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் வெற்றி தான். வேலை ரீதியாகவும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே புதிய புதிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் வரும். மாணவர்கள் கூட பல வகையிலையும் பாராட்ட பெற போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் துணிவு தன்னம்பிக்கைங்கிறது அதிகரித்து வரப்போகுதுன்னு சொல்லலாம். சுப செலவு இந்த நேரம் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரியனோட சஞ்சாரங்கிறது சிறப்பா இருக்குது. யோகங்கிறது இந்த நேரம் நிறைஞ்சிருக்கிறதால நீங்க எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சிறப்பான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியா புதுசா பதவி பொறுப்பு சூரியனோட தாக்கத்தால வேலை எல்லாமே சுறுசுறுப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. நீங்க எங்க இருந்தாலும் புகழ் உங்களுக்கு தான். அரசு தொடர்பான வேலையில செய்ய இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சாதகமான பலன் கிடைக்கும். உடல்நலம் சார்ந்த பிரச்சனை மட்டும் கொஞ்சம் நீங்க இந்த நேரம் தொந்தரவு சந்திக்கலாம். ஆனா ஆரோக்கியத்துல எந்தவித பாதிப்புமே இல்லை. சமூகத்துல மதிப்பு மரியாதை கூடி வரும். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர பாருங்க. அதிகாலை நேரத்துல சூரிய நமஸ்காரம் செய்யறது இந்த நேரத்துல உங்களுக்கு மேலான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மன வாழ்க்கை காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். முன்னேற்றத்தை இந்த நேரத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் வகையில் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலனை பெற முடியும்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனோட தாக்கத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த நேரம் அற்புதமான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள் வகையில்னு எல்லாருடைய ஆதரவும் பெற போறீங்கன்னு சொல்லலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கார்த்திகை மாதம் யோகமான மாதம் தான். ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, நல்லபடியா எல்லா வகையிலும் முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டமிட போறீங்க. வண்டி வாகன யோகம் சிறப்பு, பங்கு பரிவர்த்தனையில லாபம், அலுவலக ரீதியாகவும் சிறப்பான பலன் தான். வேலை சுமை மட்டும் அதிகமாக இருக்கும். ஆனால் தகுந்த ஆதரவு கிடைக்கிறதால எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் அமைய போகுது. மொத்தத்துல அன்பும் ஆதரவும் பெருமையும் உங்களுக்கு இந்த நேரம் தேடி வரப்போகுது. இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா நீங்க குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர் கொண்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சனிக்கிழமை நாட்கள்லையும் ஆஞ்சநேயர் பெருமானை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வாழ்வில நிச்சயம் அடுத்தடுத்து வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.